வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, செப்டம்பர் பதினைந்து. தலைப்பு: நிறை செல்வம். சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் ஆகியவற்றால் என்ன ஆகும் என்றால், நம்மை சுற்றி எத்தனை மக்கள் இருக்கிறார்கள்? நமக்கு தொடர்புள்ள அவர்கள் அனைவரின் உயிரோடு ஊடுருவி ஒரு நல்ல நட்பை வளர்த்து கொள்ள முடியும். எத்தனை பேருடைய நட்பு நல்ல முறையிலே ஏற்பட்டு கொண்டிருக்குமோ அந்த அளவுக்கு மனதிலே நிறைவு உண்டாகும். அதேபோல் வெறுப்புணர்ச்சி கொள்கிறோம் என்றால் ஒவ்வொரு வெறுப்புணர்ச்சியும் ஒருவரை தள்ளிவிட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். இப்படி ஒவ்வொருவராக நமக்கு தெரிந்தவர்கள், நெருங்கியவர்கள் ஒதுங்கிக் கொண்டே இருப்பார்களானால் முகமலர்ச்சி ஏற்படவே ஏற்படாது. ஆகையினால் எப்பொழுதுமே நட்பை பெருக்கிக் கொள்வதற்கு நம்முடைய செயலில் இவருக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என சிந்தித்து நமது ஆற்றலை கொண்டு இன்முகம் காட்டி என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டே வர வேண்டும். அதற்காக உங்களுடைய நன்மையை அல்லது இருப்பை அழித்திக்கொண்டு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு செய்தாலே போதும். நாம் ஒருவருக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமேயானால் அதுவே நல்லபடியாக அமையும். அந்த முறையில் எதிர்பார்ப்பதை தவிர்க்கலாம். இரண்டாவதாக, நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை தேர்ந்தெடுத்து அப்படி செய்வதற்கு வேண்டிய ஆற்றலை என்ன என்ன முறையில் வகுத்து வளர்த்து கொள்ள முடியுமோ அவ்வாறு வளர்த்து கொள்ளும்போது நிறை செல்வம் இருக்கிற மாதிரி நமது மனநிலை வளர்ந்து கொண்டே இருக்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.